கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். திங்கிங், சிந்திக்கிறது. அதீத திங்கிங்னா அதிக அதீத சிந்தனைன்றது. முதல்ல சிந்திக்கிறதே குற்றம் தான். ஏன் சிந்திக்கிறோம்? அப்போ சிந்திக்காமல் எப்படி சயின்டிஸ்ட்லாம் வந்தான்? ஒரு ஒரு செயலை எப்படி செய்யுதுன்னு சிந்திக்காமல் எப்படி வாழ்கிறது? சிந்திக்கிறது சரியா தப்பா? சிந்திக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. சரி தப்பு இல்லை. தேவைன்னா சிந்திக்கணும், தேவைன்னா என்ன பண்ண முடியாது, சிந்திக்கக்கூடாது. தேவையில்லாமல் சிந்திக்கிறது குற்றம். தேவையோ தேவைப்படும் போது சிந்திக்காமல் இருக்கிறது குற்றம். இப்போ சிந்திக்கிறது குற்றமா குற்றமற்றதான்னா தேவையை பொறுத்து இருக்குது. தூங்கும் போது சிந்திக்கிறீங்க, எப்படி தூங்குறோம் நம்ம ஆராய்ச்சி பண்ணிடுத்து தலைகாணியை போடுவோம், படுப்போம், பெட்ஷீட்டை போத்திப்போம். எப்போ தூக்கம் வருதுன்னு பார்க்கணும். கடிகாரத்தை பார்த்துக்கணும். எந்த வினாடி தூங்குறோம் நம்ம கண்டுபிடிக்கணும். தூங்குவே ஏன் கடிகாரத்தை பார்த்துங்கிறியே? தூங்கிட்டோம்னா எப்படி கடிகாரத்தை பார்க்க முடியும்? ஆனால் என்ன நினச்ச? தூங்கத்தை கண்டுபிடிக்கிறது. தூங்கத்தை கண்டுபிடிக்கலாமா? எப்போ தூங்குறோன்னு கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிச்சா என்ன ஆகும்? ஏன் தூங்கிட்டா கண்டுபிடிக்க முடியாது. அப்போ தூங்குறதுன்னா சிந்திக்காமல் இருக்கிறது. அங்கே போய் என்ன பண்ணக்கூடாது? ஏன் அங்கே குற்றம். படுக்கைக்கு போய் தூங்க படு பெட்டை போட்டுன்னு சிந்திக்கிறதுன்றது குற்றம். நிறைய பேர் தலைகாணியை போட்டுன்னு படுப்பாங்க. அதில் வர பாட்டு வர சொல்ல, விடிய விடிய சொல்லி தருவேன். அம்மா புரண்டு புரண்டு படுத்தா உறக்கம் வரல, பாய் விரிச்சா தூக்கம் வரல. அங்கே போய் படுத்த பேர் தான் கற்பனை எல்லாம். என் பக்கத்தில் அவன் தான் எப்படி இருக்கும், இவன் தான் எப்படி இருக்கும், இது இருந்தால் எப்படி இருக்கும், அது இருந்தால் எப்படி இருக்கும், வாழ்க்கையில் நம்ம இப்படி இல்லையே, படுத்த பிறகு தான். அம்மா கொஞ்ச நேரம் சிந்திச்சு கிஞ்சிச்சு அதுவாக சீ போடா சனி நான் போய் தூங்கிட்டு இருப்பேன். காலையில் இருந்தால் கம்முன்னு இருப்பேன்னா கண்டினியூஷன் தான். அங்கேருந்து எதனா புதுசாக கிளம்புமான்னு பார்த்துட்டு வேறு வேலை இல்லாமல் யாருன்னா அழைச்சாதான் ஏந்து என்ன பண்ணான். அம்மா யார் அழைத்தது யார் அழைத்தது யார் குரல் இது, போக வேண்டியது தான். எங்கே பாத்ரூம்க்கோ கக்கூஸ்க்கோ அது கூட கூப்பிட்டா தான் ஆச்சு. இன்னும் சில பேருக்குலாம் எதுக்கு இப்போ ஏந்துக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணி தானே பார்த்தோம், எப்போனா ஏந்துக்கலாம், தூக்கம் விழிப்பு வந்துட்டு இருக்கோம். இல்லை சாமி என்னால் காலைல ஏந்துக்க முடியல. ம் ஏந்துக்க முடியல இல்லை, ஏந்துக்குச்சு ஆனால் ஏந்துக்க முடியல. ஏன்? சிந்தனை சிந்தனை செய் மனமே. இப்போ சிந்தித்தல் என்றது சில இடத்துல செய்யணும், சில இடத்துல செய்யக்கூடாது.
வண்டி ஓட்டின்னு போகிற எதுவும் சிந்திக்கிறது இல்லை, வண்டி வந்தால் அது ஓரமாக போயிடும், ஹார்ன் வச்சா அது ஓரமாக போயிடும். ஹார்ன் ஏன் அடிக்கிறாங்க? உங்கள் கவனத்தை கேட்குறாங்க. நான் பின்னாடி ஒரு வண்டி வரேன், கொஞ்சம் ஓரம் விடுன்னு சொல்கிறாங்க. எனக்கு வழி இல்லை, நீங்கள் கொஞ்சம், நான் வேகமாக போயின்னுக்கிறேன், நீங்கள் மெதுவாக போகிறீங்க, அப்படி தானே? சிந்திக்கலை நான் அங்கே போய் கூடாது, சிந்திக்கணும். அங்கே படுக்க போனால் என்ன பண்ணக்கூடாது? சிந்திக்கக்கூடாது. ரோட்டில் போனால் ஏன் தேவை? அப்போ தேவைக்கு சிந்திக்கணும், தேவைக்கு தான். அப்போ தேவை தான் மே இங்கே தீர்மானிக்குது. சிந்திக்கணும் சிந்திக்கக்கூடாதுன்றது எது சிந்தி தீர்மானிக்குது? இப்போ அதீதமாக ஏன் சிந்திக்கிறேன்னா, தேவையாக இருந்தால் நீங்கள் அதீதமாக சிந்திக்கலாம். பல பல விஷயமா செஞ்சு பார்த்து இப்படி போனால் நல்லா இருக்குமா, இப்படி போனால் மனதளவில் நீங்கள் ஒரு கணக்கு போடுறீங்கன்னா அதீத சிந்தனை தேவைன்னு தான் என்ன தான் தேவை தான், தப்பு இல்லை. தேவையில்லாததுல சிந்திக்கிறது அதீத சிந்திக்கிறதுலாம் இல்லை. தேவையா இல்லையா, சிந்திக்கலாமா வானாவா தீர்மானம் பண்ண வேண்டியது யார்? இப்போ நான் வந்து நிறைய சிந்திக்காதீங்க, வண்டியில் ஏறி உட்காந்து சிந்திக்கிறது இல்லை. ஐயா சொன்னார் சிந்திக்க வேணாம், ஆக்சிலேட்டர் தானாக குத்துக்குன்னு அது போகிற வேகத்தில் போயின்னுக்கிட்டோம். ஒரே ஒரே ஒரு ரேஞ்சில் இல்லை லாக் எதனா போட்டு இல்லை இது இது பண்ணி இல்லை காரில் ஸ்டேரிங் லாக் போடுற மாதிரி ஸ்பீட் லாக்கும் இருக்குது, போட்டு கம்முன்னு போனேன்னா சிந்திக்க வேணாம், கார் எங்கே போவான் பார். சிந்திக்கணுன்றது புரிஞ்சதுனால சிந்திக்கிறதுக்கான ஒரு கருவியை உருவாக்கி வச்சுக்கிறோம், ஏஐன்ட்டு. அது சிந்திக்க வச்சுக்கிறோம். அதை இன்புட்டு கொடுத்தா இதை கொடுத்தா அதுக்கு என்ன பண்ணு, எனக்கு ஒரு ஆன்சரை கொடு. ஒரு பக்தி கவிதை எழுதுனா எழுதி ஊற்றுச்சு. நான் பத்து நாள் ஆனாலும் எழுத மாட்டேன், உடனே செய்யுது. சாட் ஜிபிடிக்கு போயிட்டு ஒரு இறை சிந்தனை உள்ள ஒரு பாடல் தான்னா உடனே கொடுக்குது. கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இரு நான் உட்காந்துக்கிறேன், கற்பூரம் ஒரு ஆரத்தி வச்சுக்கிறேன், குடிச்சிட்டு அப்போ தான் போதையில் தான் எழுத முடியும், கண்ணு மிதக்க வச்சுருந்தான் அப்போ தான் கவிதை எழுதுவேன், அப்படிலாம் சொல்லவே இல்லை இது. ஆமாம், மிதந்த கண்ணோடு இருந்தால் தான் அந்த மாலை நேர மயக்கத்தில் மிதந்த கண்களோடு பேனாவும் கையுமா போய் உட்காந்தா சில நேரத்தில் வரும், சில நேரத்தில் வராது. நான் முக்குடானுவேன் நான். ம் ஏய் கிட்டக்கா இதெல்லாம் எதுவுமே செய்யலை. பத்தாயிரம் கொடுத்தா வேறு மாதிரி கவிதை, ஐம்பதாயிரம் கொடுத்தா வேறு மாதிரி கவிதை, இசையமைப்பாளர் இவருன்னா அவருக்கு ஒரு மாதிரி கவிதைலாம் அது என்ன பண்ணவே இல்லை. அப்போ சிந்திக்கிற விஷயம் எந்த இல்லையானா எனக்கு தேவையில்லையாம்மா மிஷின் சிந்திக்குமா. இப்போ சிந்திக்கிறது கூட யார்கிட்ட கொடுத்துடலாம் நம்ம? அதனால் இப்போ காரில் நீங்கள் உட்காந்து சிந்திக்க வேணாம், ஆட்டோமேட்டிக் மோட்டில் போட்டிங்கன்னா லாக்கெல்லாம் கிடையாது, அதுவே ஓடும். இப்போ டிரைவர் இல்லாமல் கார்லாம் வந்துச்சு. வருங்காலங்களில் மனுஷனுக்கு சிந்திக்கிற வேலை கிடையாது. ஒரு வேலை தான் அவன் செஞ்சிருந்தான் சிந்திக்கிற வேலை, அதையும் என்ன பண்ணிச்சே? நீங்கள் என்ன சிந்திச்சாலும் எது நடக்க போதோ அது நடக்குது, அது இன்னொரு பக்கம். சிந்திக்க வேண்டிய இடத்துல சிந்திக்கணுன்றது இல்லை. ஆனால் ஏஐ கிட்ட கொடுக்கறதுக்கு சிந்திக்கணும்ல.
அந்த வேலையை கொடுக்கறதுக்கு சிந்திக்கணும். இப்போ சிந்திக்கணும், சிந்திக்கக்கூடாதுன்றது தேவை தீர்மானிக்கும். அதனால் அதீத சிந்தனை தேவையா இல்லையான்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உன் தேவை எனக்கு தெரியாது. உன் தேவை தெரியாமல் நான் என்ன ஒரு பதில் சொல்லி சிந்திக்கக்கூடாது நான் சொல்லிட்டு ஆல்மா ஏழையாக இருக்கிறதுக்கு காரணம் இவர் தான், என்னை சிந்திக்க வேணான்ட்டாரு, நியாயமா இது? கஷ்டமாக இருந்தால் கட்டாயமாக சிந்திக்கணும். எனக்கே இந்த கஷ்டம், இந்த கஷ்டம் எனக்கு வராமல் இருக்குது எப்படின்னு சிந்திக்கணும். சிந்திச்சினே எந்த கஷ்டம் எப்போ போவான்? அம்மா நான் ஒரு செயலும் செய்ய மாட்டேன், எழுந்து ஒரு ஆணி கூட பிடுங்க மாட்டேன், அதுவாக பிடிக்கணும் வந்துடணும். சாமி பொருளாதார விடுதலை அடையணும் சாமி. பெயிண்ட் ஆடுறான்னா அடிக்க மாட்டேன். ம் பொருளாதார விடுதலை அடையணும். எங்கேருந்தோ ஒருத்தன் ஐநூறுரூபா சம்பளம் வாங்கினுக்கிறானே, நம்ம ஒரு ஐநூறுரூபா சம்பளம் வாங்க முடியாதா சாமி? நான் பொருளாதாரம் எப்படி சாமி என்ன பண்ணுவார்? சாமி என்ன நாசிக்கிலேருந்து பணத்தை வர வைக்கிற சாமியா இந்த சாமி? பாவம், இதே ஒரு ஆசாமி, முல்லை மாதிரி சாமி. இல்லை குடிக்கிற, சிகரெட் பிடிக்கிற, பொம்மையோட சுற்றுற ஒரு மோசக்கார சாமி போய் ஆசீர்வாதம் கேட்டால் பாவம் இல்லை, நீ ஏமாந்துருவீங்க. அந்த மாதிரி ஆசீர்வாதம்லாம் இந்த சாமியால் என்ன பண்ண முடியாது. அதனால் சிந்திக்கலாமா வேணாமான்னு என்னை கேட்காத. ஏன் சிந்திக்காதன்ட்டு என்ன ஆகும் என் நிலமை? சிந்தின்னா என்ன ஆகும்? தூங்க மாட்டேன். சிந்திக்காதுன்னா என்ன பண்ண? செயல்பட மாட்டேன். நான் என்ன மா எந்த எந்த மாதிரி ஒரு சிக்கல் இருந்தால் நிறுத்துது எனக்கு என்ன தெரியும்? பாலை உங்ககிட்டே கொடுத்துட்டேன் என்னான்ட்டு. ஆமாம், தேவை இருந்தால் சிந்தி, தேவையில்லைன்னா சிந்திக்காத. தேவையில்லாத சிந்திக்காத, தேவை இருந்தால் சிந்திக்காமல் இருக்காது. தேவைக்கு சிந்தி, அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.